வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பணியாளர் தன்னுடைய பிறப்புச் சான்றும் பள்ளி மாற்றுச் சான்றும் இருக்கும் பட்சத்தில் பிறந்த தேதி மாறி இருக்குமே ஆனால் அதை எப்படி மாற்றலாம் என்ற விபரம் அடங்கிய சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை பதிவு செய்கிறேன். அதற்கு முன்பாக எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். பார்த்து பயன்பெறலாம். காவல்துறை ஐஜி கணேசமூர்த்தியின் பணிப்பதிவேட்டில் பிறந்த தேதியை மாற்ற உத்தரவிட்ட தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக காவல்துறையில் ஐஜியாக பதவி வகித்து வருபவர் எம் டி கணேசமூர்த்தி. இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு துணை காவல் கண்காணிப்பாளராக பணியில் சேர்ந்தார். இவரது கல்விச் சான்றிதழ்களில் பிறந்த தேதி இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என குறிப்பிடப்பட்டிருந்தது. கணேசமூர்த்தி சென்னை எழும்பூர் அரசு குழந்தைகள் மருத்துவமனையில் கடந்த பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அன்று பிறந்துள்ளார். அது தொடர்பாக சென்னை மாநகராட்சியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் பதினாலாம் தேதி பதிவு செய்யப்பட்டுள்ளது. தன்னுடைய பிறந்த தேதியை மாற்றக்கோரி கணேசமூர்த்தி தமிழக அரசிடம் முறையிட்டார். அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இதனை அடுத்து சென்னை மாநகர உரிமையியல் நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற தனி நீதிபதி கணேசமூர்த்தியின் மூன்று அண்ணன்கள், இரண்டு தங்கைகள் பிறந்த தேதி தொடர்பான ஆவணங்களை பரிசீலித்து கணேசமூர்த்தியின் பணிப்பதிவேட்டில் பிறந்த தேதியை பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு என மாற்ற தமிழக அரசுக்கு உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. இந்த மேல்முறையீட்டு வழக்கு நீதிபதிகள் ஆர் சுப்பையா, சி சரவணன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தனி நீதிபதி உத்தரவை உறுதி செய்து உத்தரவிட்டனர். தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கை தள்ளுபடி செய்தனர். இந்த தீர்ப்பிலிருந்து என்ன தெரிகிறது என்று பார்த்தால், ஒரு அரசு பணியாளர் தன்னுடைய பள்ளி சான்று அடிப்படையில் இருக்கக்கூடிய பிறந்த தேதியில் தவறாக இருப்பதை தெரிந்து உண்மையான பிறந்த சான்று கையில் இருக்குமே ஆனால் தங்களுடைய பிறப்புச் சான்றில் இருக்கக்கூடிய தேதியை பணிப்பதிவேட்டில் மாற்றம் செய்து கொள்ளலாம் என்பதை உறுதிப்படுத்துகிறது இந்த தீர்ப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.